Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல ஒரு கட்சியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட முன்னோடியே வந்து பாத்தீங்கன்னா ராமர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே நீங்க எல்லாருமே நினைச்சிருப்பீங்க, அட போப்பா இந்த பிஜேபி ஆளுங்களுக்கு இதே தான் வேலை, எப்ப பார்த்தாலும் ராமரையே தூக்கின்னு சுத்துவாங்க அப்படின்ட்டு. பட் அதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ராமர் தான் எங்களுடைய முன்னோடி அப்படின்னு சொன்னது திமுகவுடைய அமைச்சர். திமுகவில் இருக்கிற சாதாரண கிளைக்கழக நிர்வாகியோ இல்ல உறுப்பினர் அடையாள அட்டை வச்சிருக்கிறவரோ கிடையாது. திமுகவில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் raghupathi அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இது பலருடைய புருவத்தை உயர்த்த வச்சு ஒரு ஷாக்கிங்கான ஈவெண்டா இருக்குது. சாதாரணமா சொல்லலைங்க, திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாகவே நாங்கள் ராமரை பார்க்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவர் சொன்னதை இன்னும் ஹைலைட்டு, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராம காவியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பிஜேபி ஆளுங்களே இந்த அளவுக்கு பேசியிருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ராமருடைய புகழ் பாடுறது அப்படின்றது வந்து ராமர் அவர் அந்த கேரக்டரை வந்து அந்த ராமாயணத்தையே வந்து தன்னுடைய அரசியல் அஜெண்டாவாக பிஜேபி பயன்படுத்துகிறது அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ராமரை வைத்து தான் வாக்குகளை வாங்குகிறார்கள் பாஜக அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பாஜகவை விட ஒரு படி அதிகமா போயிட்டு ஒட்டுமொத்த திராவிட மாடலோட ஆட்சிக்கே முன்னாடி ராமன் தான் அப்படின்ட்டு raghupathi அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஹிந்து விரோதி அப்படின்னு வந்து எல்லாருமே முத்திரை குத்த பார்ப்பாங்க. திமுகவில் இருக்கிற முக்கிய தலைவர்களாகட்டும், முக்கிய அமைச்சர்களாகட்டும், பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹிந்து மதத்துல some or the other way insult பண்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்றது பொதுவாக வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு. உதாரணத்துக்கு வேறொரு மாற்று மத திருமண நிகழ்ச்சியில வந்து ஹிந்து மதத்தில் ஓதப்படும் மந்திரங்கள் பற்றி stalin அவர்கள் பேசியதாகட்டும், இல்ல சமீபத்துல ஆ ராசா அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் ஆகட்டும், மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை கிளப்பியது அப்படின்னு தான் சொல்லணும். அதையெல்லாம் மீறி இந்துக்கள் நாங்கள் எதிரியெல்லாம் கிடையாது, இந்து மதத்தில் இருக்கிற சில பல குறைகளுக்கு தான் நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் கடுமையான எதிர்வினையாற்றி சுட்டி காட்டுவோம் அப்படின்றெல்லாம் திமுகவினர் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் மீறி அது வாக்கு அரசியல் அப்படின்றதுல வந்து இது வரைக்கும் பெரிதாக எடுபட்டதில்லை. சமீபத்துல கூட ஆ ராசா அவர்களுடைய பேச்சுக்கு பிறகு சனாதன தர்மம் குறித்து udhayanidhi அவர்கள் எல்லாம் பேசியதுக்கு அப்புறம் கூட திமுக 40க்கு 40 தொகுதியில ஜெயிச்சிருக்கு. ஸோ மதம் அப்படின்றது வந்து தமிழக ஓட்டிங் பேட்டர்ன்ல வந்து ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் மறைந்த முன்னாள் மூத்த பத்திரிகையாளர் சோ அவர்கள் எப்பவுமே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, இந்துக்கள் வாக்குகள் எல்லாம் கன்சால்டேட் ஆச்சுன்னா திமுக வந்து காவடி எடுக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்ட்டு. பட் சமீபத்துல வந்து நாங்க ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு திமுக வந்து நிலைகளை மாற்றி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ரஜினிகாந்த் அவர்கள் ஆன்மீக அரசியலை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னபோது ஆன்மீக அரசியல்னாலே அது பாஜகவுடைய அரசியல் தான் அப்படின்னு விமர்சனம் செய்ததில் திமுகவுடைய ஐடி விங்ல இருக்கிற நபர்களுக்கு, சோசியல் மீடியால திமுகவை ஆதரிக்கக்கூடிய நபர்களுக்கு மிக மிக முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆன்மீகம் அப்படின்னாலே அது பாஜக தான் அப்ப முத்திரை குத்துனாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் அறநிலைத்துறை அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன அபிஷியலா சொன்ன வார்த்தையே, நாங்கள் நடத்துவது ஆன்மீக அரசியல், ஆன்மீக அரசு அப்படின்ற அளவுக்கு சொன்னாங்க. ஸோ அந்த ஆன்மீகத்தை வேற ஒரு கோணத்தில் பார்க்க ஆரம்பித்திருக்கிறதோ திமுக அப்படின்னு வருது. ஒருவேளை உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பாஜக சொல்ற மாதிரி இந்து ஓட் கன்சால்டேஷன்லாம் ஆகி அதை கவுண்டர் பண்றதுக்காக இப்படி ஆன்மீகத்தை கையில் எடுத்திருக்கிறதோ திமுக அப்படின்ற கேள்வியும் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. முக்கியமா ராமர் அப்படின்ற கேரக்டரே வந்து திராவிட அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கிய ரோல் பிளே பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய தலைவருடைய பெயரே ராமர்ல தான் ஆரம்பிச்சிருக்கு. ராமசாமி அப்படின்றது தான் பெரியாருடைய பெயரே இருக்கும்போது, அண்ட் குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் துக்ளக் விழாவில் சொன்ன மாதிரி ராமரை செருப்பால் அடித்த ஈவெண்ட் எல்லாம் கூட நடந்திருக்கு. அதை வீரமணி அவர்களே பெருமையாக பதிவெல்லாம் கூட செஞ்சிருக்கிறாரு. ஸோ ராமரை பொறுத்த வரைக்கும் திக திராவிட கழகம், அதிலிருந்து வந்த திமுக எல்லாம் பொதுவாகவே வெறுத்தது போலதான் இது வரைக்கும் ஒரு பிம்பம் உருவாகி இருந்தது. அதை மாற்ற வேண்டும்னு கையில் எடுக்கிறாங்களா அப்படின்றதையும் நம்மளுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இறைவனை வைத்து அரசியல் செய்யணும் அப்படின்னு இவங்க நினைச்சா கூட தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ட்டு தான் பொதுவான அந்த டேர்ம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது தமிழர்களுக்கான கடவுள் முருகன் அப்படின்ட்டு தான் இவங்க பேசுவாங்களே தவிர ராமரை திடீரென்று எடுத்து கொண்டாடுவதற்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை raghupathi அவர்கள் பேரே ராமருடைய இன்னொரு பேர் தான் raghupathi அப்படின்றதால அவர் raghupathi அவர்கள் ராமரை புகழ்ந்து விட்டாருன்னு தெரியல. சமத்துவம், சமூக நீதி எல்லாருக்கும் சமம் என்று போதித்தவர் ராமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா சமத்துவம், சமூக நீதிக்கெல்லாம் காப்பி ரைட்ஸே வந்து பெரியார் கிட்ட தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. திமுக தான் அதை கண்டுபிடிச்சிச்சு, பெரியார் வரத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு விஷயமே இல்லைன்ற ரேஞ்சுக்கு இவங்கெல்லாம் பில்டப் போடுவாங்க. ஆனா raghupathi அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமத்துவத்தையும் சமூக நீதியும் எல்லாருக்கும் சமம்னு போதித்தவரே ராமர் தான் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு. ஸோ திமுக எதனால் இந்த ஒரு பெரிய ஷிஃப்ட் எடுத்திருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு புரியல. இன்னும் சிலரை கேட்டபோது என்ன சொல்றாங்கன்னா, udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக வரப்போகிறார் அப்படின்ற ஒரு ரூமர் ஸ்ட்ராங்கா இருக்கிற இந்த நேரத்துல பல விதத்திலிருந்து எதிர்ப்பு வரலாம் அப்படின்ற டைம்ல இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த சொல்லி கொஞ்சம் டைவர்ட் பண்ணி அதே சமயம் இந்துக்கள் மனதெல்லாம் நம்ம புண்படுத்துற கட்சி திமுகன்ற அந்த இமேஜையும் மாத்துறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகும் அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, udhayanidhiயை துணை முதல்வர் ஆக்கும்போது மிகப்பெரிய எதிர்ப்புகள் வரலாம். பட் அந்த மாதிரி சமயத்துல இந்த மாதிரி ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து திமுக எதிர்ப்பாளர்களுக்கு, குறிப்பாக மத ரீதியாக திமுகவை எதிர்ப்பவர்களுக்கு இது ஒரு ஆறுதலாக அமையும், இது ஒரு டைவர்ட்டிங் ஃபேக்டரா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. சமீபத்துல துரைமுருகன் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்ட போது கூட, யாருக்கு தாங்க துணை முதல்வர் பதவி கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கே உரித்தான ஒரு நக்கலான பாணியில பதில் சொல்லியிருந்தாரு. இது கிண்டலான பதில் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாலும் ஒருவேளை தனக்கும் துணை முதல்வர் பதவி வேண்டும்ட்டு துரைமுருகன் நினைக்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் எழுவது தவிர்க்க முடியவில்லை. ஸோ மொத்தத்துல திமுக தன்னுடைய அடிப்படை சித்தாந்தத்திலிருந்தே மாற்றத்தை துவங்குகிறதா, இனிமேல் திமுக ஆன்மீக அரசியல்னு ஏற்கனவே சொன்ன திமுக இதே வழியில தான் பயணிக்க போதா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியாகவே, ஏன்னா பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்து வருகிறது அப்படின்றது இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து வளர்றாங்க வளர்றாங்கன்னு தான் சொன்னாங்க. இப்போ ஒரு கூட்டணியோட 18% வாங்குற அளவுக்கு பாஜக வலுவான கூட்டணியாக மாறி இருக்கிற இந்த சமயத்துல அதை கவுண்டர் பண்றதுக்கு பாஜகவுடைய முக்கிய ஆயுதமான ராமரையே கையில் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா திமுகன்றதையும் நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இனி வரும் காலங்களில் மதத்தையும் கடவுளையும் முன்வைத்து திராவிட அரசியல் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பதிவு பண்ணுங்க. இனிமேல் கடவுளை தவிர்த்து விட்டு திமுகவால் கூட அரசியல் செய்ய முடியாது அப்படின்றதுதான் பாஜக கிளைம் பண்ற மாதிரி தான் இனிமேல் தமிழக அரசியல் இருக்க போகிறதா, இல்லை இது சாதாரணமா அவரோட தனிப்பட்ட கருத்து தான், இது திமுகவுடைய அபிஷியல் கருத்தாக எடுத்துக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.